வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை அலச போறோம்.
வணக்கம்.
நம் கையில இப்போ இருக்கிறது தமிழ்நாட்டு அரசியல் பத்தி பேசுற ஒரு யூடியூப் காணொலியோட எழுத்து வடிவம். குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களோட சமீபத்திய பேச்சு, அப்புறம் 2026 தேர்தல் கூட்டணி, இத பத்தி எல்லாம் இந்த ஆதாரம் பேசுது.
சரி,
இதுல என்னென்ன கருத்துக்கள் இருக்கு, அதோட முக்கிய அம்சங்கள் என்னன்னு உங்களுக்கு தெளிவா சொல்றதா நம்ம நோக்கம்.
கரெக்ட். இந்த ஆதாரம் சமீபத்துல நடந்த ஒரு விழா.
ஆமா, அந்த கலியபெருமாள் நூற்றாண்டு நினைவு மண்டபம் திறப்பு விழா இல்லையா?
அதேதான். அந்த விழாவுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அங்க பேசின விஷயங்கள், குறிப்பா திமுக விசிக கூட்டணி பத்தின சில முக்கியமான பார்வைகளை இந்த ஆதாரம் முன்வைக்குது.
ஓகே, அப்போ அந்த சிதம்பர விழா பேச்ச கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? திருமாவளவன் திமுக கூட இருக்கிறது வெறும் தேர்தல் கூட்டணி மட்டும் இல்ல, அது ஒரு கொள்கை கூட்டணி அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொன்னதா ஆதாரம் சொல்லுது இல்லையா?
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அந்த கொள்கை கூட்டணிங்கிறத இந்த ஆதாரம் ஏன் ஹைலைட் பண்ணுதுன்னா, அத சனாதன சக்திகளுக்கு எதிரான ஒரு சித்தாந்த நிலைப்பாடா காட்டுது.
சொல்லுங்க.
2026 தேர்தல்ல திமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு விசிகை ஒரு மையப்புள்ளியா இருக்கணும்.
மையப்புள்ளியா?
ஆமா, விசிகையோட வாக்குகள் கொஞ்சம் கூட சிதறாம இந்த கூட்டணிக்கு கிடைக்கும்னு திருமாவளவன் சொன்னதா இந்த ஆதாரம் சொல்லுது. முதல்வர் கூட இது ரொம்ப ரசிச்சு கேட்டதாவும் ஆதாரம் குறிப்பிடுது.
ஓ, அப்படியா? அப்போ இதுக்கு ஒரு பெரிய சித்தாந்த பின்புலம் இருக்குன்னு சொல்றாங்க. சரி, இதுக்கிடையில நடிகர் விஜய் போராட்டம் பத்தி திருமாவளவன் சொன்னது அது ஒரு மாதிரி சர்ச்சை ஆச்சே.
ஆமா ஆமா, அத பத்தியும் இந்த ஆதாரம் பேசுது.
அவர் திமுகவை விமர்சிச்சிட்டாருன்னு ஒரு பேச்சு வந்தது. அதை எப்படி இந்த ஆதாரம் பாக்குது?
இல்ல, அது தப்பான புரிதல்னு இந்த ஆதாரம் சொல்லுது. திருமாவளவன் திமுகவை விமர்சிக்கல.
அப்போ என்ன சொன்னாரு?
மக்களோட பிரச்சனைகளை வச்சு யாரும் அரசியல் லாபம் தேடக்கூடாதுங்கிறது தான் அவரோட பாயிண்ட். இது பொதுவான கருத்து, திமுகவுக்கு எதிரானது இல்லைன்னு ஆதாரம் தெளிவுபடுத்துது.
சரி.
இத புரிஞ்சுக்காம அவரை அறிவாலயத்தின் கொத்தடிமை அப்படின்னு சொல்றவங்களையும் இந்த ஆதாரம் கடுமையா விமர்சிக்குது.
அப்போ இந்த ஆதாரம் திமுக கூட்டணியோட வலிமை மேல, அதோட ஸ்திரத்தன்மை மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்குன்னு தோணுது.
நிச்சயமா. விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் இருக்கிற இந்த கூட்டணியை யாராலையும் உடைக்க முடியாதுன்னு முதல்வர் ஸ்டாலினே நம்புறதா இந்த ஆதாரம் சுட்டி காட்டுது.
அப்படியா?
ஆமா, அது மட்டும் இல்ல, தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை கூட, குறிப்பா விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகளுக்கு அது கூட பெரும்பாலும் முடிஞ்ச கட்டத்துல இருக்கிறதா முதல்வர் நினைக்கிறதாவும் இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓ, பேச்சுவார்த்தை முடிஞ்ச கட்டத்துல அது கூட்டணியோட பலத்தை காட்டுற மாதிரி இருக்குது.
ஆமா, அததான் இந்த ஆதாரம் சொல்ல வருது.
சரி, அப்போ வேற கூட்டணிகளுக்கான வாய்ப்பு, அத பத்தி ஆதாரம் ஏதாவது பேசுதா? உதாரணத்துக்கு திருமாவளவன் ஏன் அதிமுக கூடவோ இல்ல விஜயோடையோ போக மாட்டாருன்னு இதுக்கு ஏதாவது காரணம் சொல்லுதா?
சொல்லுது. ரெண்டு முக்கியமான காரணம் சொல்லுது பாருங்க. ஒன்னு, எடப்பாடி பழனிசாமி மேல நம்பிக்கை இல்லைங்கிறது.
அவர் வந்து பிஜேபி RSS கட்டுப்பாட்டுல இருக்கலாங்கிற ஒரு பார்வை இருக்குன்னு சொல்லுது.
சரி.
ரெண்டாவது காரணம்?
ரெண்டாவது நடிகர் விஜய். அவர் அரசியலுக்கு புதுசு, இன்னும் தன்னை நிரூபிக்கல. அதனால இப்போதைக்கு அவரோட கூட்டணி சாத்தியம் இல்லைன்னு ஆதாரம் கருதுது. அப்போ விசிகோவோட பார்வை முழுக்க முழுக்க திமுக கூட்டணிக்கு ஆதரவாதான் இருக்குன்னு இந்த ஆதாரம் காட்டுது. விசிகோக்கு உள்ளேயே மற்ற தலைவர்களோட கருத்து எப்படி இருக்கு? அதை பத்தி ஏதாச்சும் இருக்கா?
இருக்கு. ஆளூர் ஷானவாஸ், வன்னி அரசு, சங்கத்தமிழன் இவங்க மாதிரி மத்த விசிகோ தலைவர்களும் திமுக கூட்டணிக்கு ஆதரவா தான் இருக்காங்கன்னு ஆதாரம் சொல்லுது.
ஓகே.
ஆனா ஒரு விஷயம், திமுகவில் இருக்கிற சில அமைச்சர்கள் மேல அவங்களுக்கு சில சாதி ரீதியான விமர்சனங்கள் இருக்குதான். இருந்தாலும் ஒட்டுமொத்தமா முதல்வர் ஸ்டாலினோட தலைமை மேல நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்.
ஆமா, கடைசியா ஒரு ஒப்பீடும் செய்து பாருங்க. பிஜேபி கூட கூட்டணி வச்ச அதிமுக, பாமக எல்லாம் பலவீனமாயிடுச்சு. ஆனா திமுக கூட்டணியில விசிகோக்கு அங்கீகாரமும் அதிகாரமும் கிடைச்சிருக்குன்னு இந்த ஆதாரம் வாதிடுது.
ஆக மொத்தம் நாம இப்ப பார்த்த இந்த ஆதாரத்தோட முக்கிய செய்தி என்னன்னா, திருமாவளவனும் விசிகோவும் 2026 தேர்தலுக்கு திமுக கூட்டணியில ரொம்ப உறுதியா இருக்காங்க.
ஆமா.
இது வெறும் தேர்தல் கணக்கில்ல, இது ஒரு கொள்கை போர். குறிப்பா சனாதன சக்திகளுக்கு எதிரா. அதுல விசிக ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும்னு இந்த ஆதாரம் சொல்ல வருது.
கரெக்டா சொன்னீங்க. இந்த ஆதாரம் வந்து விசிக திமுக உறவை வெறும் அரசியல் மூவா பார்க்கல, அதுக்கு ஒரு சித்தாந்த தொடர்ச்சி இருக்கு. திராவிட அம்பேத்கரிய சிந்தனைகளோட தொடர்ச்சியா சில எதிர்ப்பு சக்திகளுக்கு எதிரான நிலைப்பாடா இத பாக்குது. இந்த ஆதாரம் சொல்ற தேர்தல் கணக்குகளெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டோட எதிர்கால அரசியல்ல சமூகத்துல இந்த கூட்டணி இன்னும் ஆழமா என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒருவேளை வரலாற்று ரீதியாவோ சித்தாந்த ரீதியாவோ அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.